Good morning sir. உங்கள் யூடியூப் வீடியோ அன்றைக்கி பார்த்தேன். டீ தூளோட ரேட் என்ன, கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு சொல்லுங்கள். அப்புறமா உங்கள் மசாலாலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். யூஸ்வலாக நாங்கள் வந்து, நான் ஒரு டாக்டர்னால எங்கள் எதுவுமே நாங்கள் இந்த மாதிரி சாம்பார் பவுடர் அது எதுவுமே வாங்குறதில்ல. ஒரு நாள் உங்கள் யூடியூப் பார்க்கும்போது உங்களோட ஒரு, அதாவது ரொம்ப கரெக்டாக உங்களோட இதெல்லாம் என்னென்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், அதோட காசு எவ்வளோ ஆகுது, அந்த மாதிரி இது பண்ணதுனால சரி வாங்கி பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கு இப்போ கிளினிக்கில் ரொம்ப பிஸியாக இருக்கும்போதெல்லாம் நம்மளா பண்ணிக்க முடியலை. அதனால சரி வாங்கி பார்க்கலான்னு தான் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு ஃப்ரைடே நாங்கள் எல்லாம் வெஜிடேரியன், இது குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாமே ரொம்ப கஞ்சி மாவு கூட. ஆனால் ரேட்டு கரெக்டாக வந்து ரேட் தான் உங்களுக்கு சொல்கிறோம். ரொம்ப குவாலிட்டிக்கு விட ரேட்டும் ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அவார்டு என்ன சார், இந்த மாதிரி நாலு பேருக்கு பண்ணீங்களே உங்களுக்கு அதுவே பெரிய award. Okay sir, thank you.